செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலனை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் நண்பர்களே, நாம் யூனிட் எயிட்டு வீடியோ நிறைய பார்த்துருக்கோம். இந்த யூனிட் எயிட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் புலித்தேவர்லேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் கலகம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அப்புறமா நம்ம பார்த்தது என்னென்னா நீதி கட்சி, பெரியார், அண்ணாதுரை, திராவிட இயக்கம். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதுதான் நீதி கட்சியாக மாறி அதோட வரலாறு நம்ம பார்த்தோம். இதுக்கிடையில் ஒரு நூறு வருஷ கேப். இந்த ஆயிரத்தி எட்நூறு இந்த ஆயிரத்தி எட்நூறு சம்மந்தப்பட்ட ஒரு குரானாலஜியில் கால வரிசையில் எந்த இடத்துல அப்படின்னு நம்ம இதில் பார்க்கறது என்னன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, குறிப்பாக வந்து சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இதில் கஜலு லட்சுமி நரசு செட்டி, இவரை நம்ம பார்த்துருப்போம். பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டுல சென்னை வாசிகள் சங்கம் அமைக்க காரணமாக இருந்தவர். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய விடுதலை போராட்ட வரலாறு நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். சரியா? இப்போ இந்த கஜலு லட்சுமி நரசு செட்டி அப்படிங்கிறவர் பதினெட்டு நாற்பத்தி நாலுல அக்டோபர் மாதம் என்ன பண்ணியிருக்காருன்னா நேட்டிவ் இன்டர்பிரேட்டர் அப்படின்னு ஒரு பத்திரிகையை விலைக்கு வாங்கி அதுக்கு கிரசன்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கார். இந்து சமயத்தினுடைய பெருமைகளை பற்றி அதில் எழுதுறார். சரியா? தமிழ்நாட்டில். அடுத்து இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் அப்படிங்கிற அமைப்பை சீனிவாச பிள்ளை அப்படிங்கிறவர் வந்து பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்குறார். இது ஒரு கொஸ்டின்ல பொறுத்துகளை கேட்டாங்க. இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் அப்படிங்கிறதுக்கு ராஜாராம் மோகன் ராய் சரியாக பொருந்தியிருக்கான்னு கேட்டாங்க. தவறாக பொருந்தி இருக்கு. ஏன்னா அதுக்கு யாரு? சீனிவாச பிள்ளை அப்படிங்கிறவர் தான் உருவி உருவாக்கியிருக்கார் பதினெட்டு ஐம்பத்தி ரெண்டுல. பதினெட்டு ஐம்பத்தி மூணுல வெங்கடராயலு என்பவர் உதயசூரியன் என்ற பெயரில் பத்திரிகையை துவங்கி, உதயசூரியன்கிறது பத்திரிகை பேர், சரியா, பத்திரிகையை துவங்கி இந்து மக்களின் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அடுத்து பார்த்தோம்னா சமய சீர்திருத்த இயக்கங்கள்ல ராஜாராம் மோகன் ராயனுடைய பிரம்ம சமாஜம். இந்த பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது பதினெட்டு பதினஞ்சுல ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல ஆத்மீய சபா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் பதினெட்டு இருபத்தி எட்டுல ஆத்மீய சபா பிரம்ம சமாஜம் என்று பெயர் மாற்றப்படுகிறது. பெயர் மாற்றத்துக்கு காரணம் தேவேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை. சரியா? அப்போ இந்த பிரம்ம சமாஜ் இந்தியா முழுசும் அது பிரபலம் அடையுது. ஆனாலும் தமிழ்நாட்டில் அது பிரபலம் அடையலை. எதனாலன்னு பார்த்தோம்னா உருவ வழிபாடை அவங்க வந்து கண்டிக்கிறாங்க. ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கொள்கை உடையவர். அவர் கல்கத்தால ஒரு கோயில் கட்டுவாரு. அந்த கோயில்ல சிலையே இருக்காது. செவுத்துல வந்து சுத்தி வர என்ன எழுதி எழுதி போட்டிருப்பாங்க. சரியா? அப்போ தமிழ்நாட்டில் அது வந்து ஃபேமஸ் ஆகல. இதுல ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறமா தேவேந்திரநாத் தாகூர் கிட்ட தாகூர் கிட்ட இருக்கும் பிரம்ம சமாஜம். அதுக்கப்புறம் அதுல யார் வர்றான்னு பார்த்தோம்னா கேசவ சந்திரசென். இவர் வந்து பார்த்தோம்னா இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வர்றது சாதாரண பிரம்ம சமாஜ். இப்ப பிரம்ம சமாஜ் பிரம்ம சமாஜத்திலிருந்து வரக்கூடியது இவர் பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியான்னு ஆரம்பிக்கிறது கேசவ சந்திரசென். ஏன்னா தேவேந்திரநாத் தாகூருக்கு இவருக்கு ஆகாது.
இவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய பொண்ணுக்கே வந்து திருமணம் செய்து வச்சிருவார், அதாவது குழந்தை திருமணம். அதனால இவரை பிடிக்காம இவருடைய சீடர்கள் தனியாக ஆரம்பிக்கிறது ஆதி பிரம்ம சமாஜ். இந்த மாதிரி இதனுடைய வரலாறு போகும். இது தமிழ்நாட்டில் இந்த கொள்கை வந்து ஏற்றுக்கப்படவில்லை. அதனால தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரம்ம சமாஜத்தில் உடன்பாடு இல்லாத சீர்திருத்த இந்துக்கள் சென்னையில் ஆரம்பிச்சது வேத சமாஜம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ராஜாராம் மோகன் ராய் ஆரம்பிச்சது. சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டது என்னன்னு பார்த்தோம்னா வேத சமாஜம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த வருஷம்னு பார்த்தோம்னா பதினெட்டு அறுபத்தி நாலு. இதுக்கப்புறம் சென்னையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா தியோசபிக்கல் சொசைட்டி, பிரம்மஞான சபைன்னு சொல்லுவாங்க. அது நிறுவப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல. இந்தியாவிலேயே நிறுவப்படலை, அமெரிக்காவில் நியூயார்க்கில் வந்து நிறுவியிருக்காங்க. யாரு காரணம், யார் நிறுவியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச்பி பிளாவட்ஸ்கி, ஹெச்எல் ஆல்காட். இந்த பிளாவட்ஸ்கி அப்படிங்கிறவங்க ரஷ்யாவை சேர்ந்தவங்க, ஆல்காட் அப்படிங்கிறவங்க அயர்லாந்தை சேர்ந்தவங்க. இந்த அயர்லாந்துல இருந்து வந்தவங்க தான் அன்னி பெசன்ட். பிரம்மஞான சபைக்கு பதினெட்டு தொண்ணூத்தி மூணுல வர்றாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் பிரம்மஞான சபையினுடைய தலைவராகிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் பெண் தலைவராக அன்னி பெசன்ட் வர்றாங்க. ரொம்ப சவுத்துல ஒரு முக்கியமான பவரா இருந்தவங்க தான் அன்னி பெசன்ட். சரியா? இப்போ இதுல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மஞான சபை இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. பதினெட்டு எண்பத்தி ரெண்டுலயே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா சென்னைக்கு வந்துருவாங்க. அப்போ பதினெட்டு எழுபத்தி ஐந்துல ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மஞான சபை பதினெட்டு எண்பத்தி ஒரு புக்ல எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கு. ஆக்சுவலா எண்பத்தி ரெண்டுலேயே அவங்க வந்துருவாங்க. அடையாருக்கு தலைமையகம் மாற்றப்பட்டது சென்னையில. இப்போ அடையாறு தான் இவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ். ஆல்காட் இறந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அன்னி பெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையின் தலைவராகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிரம்மஞான சபைக்கு தலைமையரான அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்ப அடுத்த டாபிக் நம்ம பார்க்கறது என்னன்னா தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுல அதுல முக்கியமா இருக்கணும் பண்ணோம் ஐயங்காளி, வைகுண்டசாமி இவங்கெல்லாம் வந்து முக்கியமானவங்க. அதுல வைகுண்டசாமியை பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கக்கூடியது. இவர் பிறந்த இடம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பக்கத்துல சாமி தோப்பு, சாஸ்தாங்கோவின் விளைஞ்ச சொல்லுவாங்க. இவருக்கு வைகுண்டசாமின்னு எடுத்தோடனே அவங்க பேர் வச்சிடல. பிறக்கும் போதே ஒரு தெய்வ குழந்தையும் தெரிஞ்சிருக்காது இல்லையா? அவர் வச்ச பேர் என்னன்னு பார்த்தோம்னா முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் பேர் வைக்கக்கூடாது, முடிசூடும் பெருமாள்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு உயர்ஜாதி இந்துக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால பேரை என்னன்னு மாத்துறாங்கன்னா முத்துக்குட்டி என்று பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இவரோட பேரை முடிசூடும் பெருமாள் இருக்கிற பேரை முத்துக்குட்டின்னு பேர் மாத்துறாங்க. இவருக்கு வந்து முறையான பள்ளி பள்ளி கல்வி எதுவுமே இவர்கிட்ட வந்து கிடையாது. அப்போ இவர் பார்க்கறாரு திருவிதாங்கூர்ல உயர் சாதியினருடைய கடுமையான எதிர்ப்பு அது அதிகமா இருக்கு. வைக்கம் போராட்டம்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெரியாரை பத்தி பார்க்கும்போது வைக்கம் வைக்கம் சத்தியாகிரகம் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வைகுண்டசாமியை பொறுத்த வரைக்கும் வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி அப்படின்னு சொல்லி, வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்று பிரிட்டிஷ் ஆட்சியையும், கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்று திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியையும் இவர் வந்து விமர்சிக்கிறார். வெள்ளை பிசாசு கருப்பு பிசாசு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து இவருக்கு எங்க தெய்வானுபவம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்த போதுதான் இவருக்கு வந்து தெய்வீக அனுபவம் வந்து இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக இவர் வந்து போராடுறாரு. பதினெட்டு முப்பத்தி மூணுல இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாமி தோப்பில் தனது தியானத்தை வந்து தொடங்குறாரு. இவர் ஒரு துறவியை போல ஒரு வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் திருவிதாங்கூர் மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் எதை வந்து அணியலாம் எவற்றை அணியக்கூடாது, அவங்களுக்கு ட்ரெஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே வந்து அங்க இருக்கு. இதெல்லாம் பார்க்கிறாரு. இதெல்லாம் அவர் வந்து என்ன பண்றாரு, ஒழிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. குறிப்பா சொல்ல போனோம்னா சிறு தெய்வ வழிபாடு அவர் வந்து எதிர்க்கிறார். ஏன்னா மக்களுக்கு தெய்வங்களே கிடையாது. அதனால என்ன பண்றாங்கன்னா களிமண் செங்கல்னால சின்ன சின்ன தெய்வங்களை வச்சு வழிபடுறாங்க. அது பண்ணக்கூடாது, அது வந்து அநாகரிகம் அப்படின்னு சொல்லி வைகுண்டர் வந்து கருதுறார். இது ஒரு முக்கியமானது. இதே தான் வள்ளலாரும் சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம், அது அநாகரிகமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்ப வைகுண்ட சுவாமிகள் வள்ளலார் ரெண்டு பேருமே சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் பார்த்தோம்னா பதினெட்டு முப்பத்தி ஆறுல சமத்துவ சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. இந்த சமத்துவ சங்கத்துல என்ன பண்றாங்கன்னா பல்வேறு சாதிகளை சேர்ந்த மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் இதை ஆரம்பிக்கிறாரு. இதுல எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க, சமபந்தி வைக்கிறாங்க. இந்த சமபந்திக்கு பேர் என்னன்னா துவையல் பந்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து வைகுண்டரை என்ன சொல்றாங்கன்னா ஐயா அப்படின்னு சொல்லி மரியாதை அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முடிசூர் பெருமாளா இருந்து முத்துக்குட்டியா மாறி இப்போ வந்து ஐயா அப்படிங்கிற அந்தஸ்துக்கு வர்றாரு. அப்ப இவரை ஃபாலோ பண்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஐயா வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை ஃபாலோ பண்றவங்க ஐயா வழின்னு சொல்லுவாங்க. இவருடைய முக்கியமான கொள்கைகள் என்னன்னு பாருங்க. உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, அன்னதானம் வழங்கணும், அதாவது துவையல் பந்தி வேற நம்ம பார்த்தோம். மக்கள் இளைப்பாற நிழல் தரும் மரங்கள் நட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதனால நிழல் தாங்கல்கள், வைகுண்ட சுவாமிகள் தோற்றுவித்த வழிபாடு தலங்களை என்ன சொல்றாங்கன்னா நிழல் தாங்கல்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இப்ப யாருடைய வழிபாடு தலங்கள் நிழல் தாங்கல் என்று அழைக்கப்படும் கேட்டா வைகுண்ட சுவாமிகள். அது கேட்கப்பட்ட கேள்வி. உயிர் பலி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. இந்த சிறு தெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது, அங்க வந்து உயிர் பலியும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது கொள்கை. உடலையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், கூட்டு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. அகில திரட்டு அம்மானை, இது ரொம்ப முக்கியமான ஃபேக்ட், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. என்ற நூல் வைகுண்ட சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு பற்றிய நூல். அப்ப வைகுண்ட சுவாமியுடைய யாருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் அகில திரட்டு அம்மானை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வைகுண்ட சுவாமிகளுடையது. இதை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா வைகுண்ட சுவாமியினுடைய சீடரான ராமகோபால் அப்படிங்கிறவர் தான் அதை வந்து எழுதியிருக்காரு. இந்த பாயிண்ட் பார்த்துட்டோம், நிழல் தாங்கல்கள் அப்படிங்கிறது. இவருடைய படைப்புகள் பாருங்க. அதிசய திரட்டு, அகில திரட்டு அம்மானை, இதுதான் இவரை பத்தின வாழ்க்கை வரலாறு பார்த்தோம். அடுத்து அருள் நூல் அப்படிங்கிறது. சரியா? அப்போ அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா ராமலிங்க அடிகள் வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால், நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செலுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே. அந்த அளவுக்கு மாணிக்க வாசகரை ரசிச்சு திருவாசகம் படிச்சவர் வள்ளலார். வள்ளலார் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் அஞ்சுல பிறந்திருக்காரு. அருட்பெருஞ்சோதி. அது என்ன தினம்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா தனிப்பெரும் கருணை தினம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தினத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கு.
இவர் பிறந்தது சிதம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மருதூர் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டாரு. இவரு வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு எங்க இறையருள் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தகோட்டை முருகன் கோயில தான் இவருக்கு வந்து இறையருள் கிடைச்சிருக்கு. வள்ளலார் அப்படின்னு சொல்லி பிரபலமாக அழைக்கப்பட்டார். பெற்றோர் யாருன்னு பாருங்க, ராமையா சின்னம்மை. முறையான கல்வி அவருக்கு வந்து கிடைக்கல. இவங்க அண்ணன் தான் படிச்சவராம். இப்போ இவங்க அண்ணன் வந்து சொற்பொழிவு இந்த மாதிரி எல்லாம் போயிருக்காரு. ஒரு நாள் சொற்பொழிவு ஆற்ற அண்ணனால போக முடியலன்னு இவர் அனுப்பிச்சிருக்காங்க. ஏதோ சொதப்பியிருப்பாரு, என்னமோ பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா இனிமே நீங்க வர வேண்டாம் இவரே வரட்டும்னு சொல்ற அளவுக்கு அவர் பாட்டுக்கு பொழந்து கட்டியிருக்காரு. அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. சரியா? இவருடைய சிறு வயதிலிருந்தே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு நூற்றுக்கணக்கான அருள்பாடல்களை அருளினார். இவருடைய அருட்பாடல்கள் என்ன சொன்னா திருவருட்பா அப்படின்னு சொல்றாங்க. இது அருட்பா கிடையாது, இது ரொம்ப எளிமையா இருக்கிறது அப்படின்னு பழமைவாத சைவர்கள் வந்து அதை எதிர்த்து அதை மருட்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த கண்டனம் எழுதினவர் ஏற்கனவே நம்ம வந்து சான்றோர் சித்திரம் சொல்லும்போது சொன்னேன், ஆறுமுக நாவலர் அப்படிங்கிறவர் தான் அவர் மருட்பான்னு சொன்னவர். ராமலிங்க அடிகள் மேல வழக்கு போட்டிருந்தார் இதுக்காக, அவர் எழுதின திரு திருவருட்பாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனா கோர்ட்டுக்கு வள்ளலார் வரும்பொழுது இவரே எந்திரிச்சு நின்னார். என்னப்பா அவர் மேல நீதான் கேஸ் போட்டிருக்க, அவர் வரும்போது எந்திரிச்சு நிக்கிறியா அப்படின்னா அவருடைய கருத்தை தான் நான் எதிர்க்கிறேன், ஆனா அவரை வந்து நான் அவர் மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுக நாவலர் அவரே சொல்லியிருக்காரு. திருவருட்பால மொத்தம் ஆறாயிரம் பாடல்கள் இருக்கு. அதை வந்து ஆறு திருமுறையா பிரிச்சிருக்காங்க. ராமலிங்க அடிகளான தலைமை சீடரான தொழுவூர் வேலாயுதனார். இந்த தொழுவூர் வேலாயுதனார் என்ன பண்ணியிருக்காருன்னா முதல் நாலு திருமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அஞ்சு ஆறும் பின்னர் தான் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். யார் வந்து வெளியிட்டா அப்படின்னு கேட்டா தொழுவூர் வேலாயுதனார். வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் என்ன அப்படிங்கறது கேட்டிருக்காங்க. சின்மய தீபிகை, ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிறது. இவர் எழுதிய உரைநடை நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது இதுவும் கேட்டிருக்காங்க. அடுத்து நிறுவிய அமைப்புகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு எக்ஸாம்ல கிட்டத்தட்ட ரெண்டு கொஸ்டின் இவருக்காகலாம் கேட்ட எக்ஸாம்லாம் நிறைய இருக்கு. நிறுவிய அமைப்புகள் பாருங்க. சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறது பதினெட்டு ஐம்பத்தி ஆறுல வடலூர்ல நிறுவறார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறது எயிட்டீன் பிப்டி சிக்ஸ் ரொம்ப முக்கியமான ஃபேக்ட். இதுக்கு அடுத்து எந்த இயக்கம்னு பார்த்தோம்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறது பதினெட்டு அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தாறு திருப்பி போட்டீங்கன்னா அறுபத்தஞ்சு வந்துடும். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து சத்திய தர்மசாலை அறுபத்தி ஏழு. முதல்ல சாப்பாடு. ஏன்னா இவரு சின்ன வயசுல இருக்கும்போது சாப்பாடு கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்போ இவர் வளரும் போது என்னன்னா இவர் வந்து மடம் ஆரம்பிச்சு எப்பவுமே சாப்பிட எல்லா ஏழைகள் வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதனாலதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், மனுஷங்க மட்டும் இல்ல வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும். இப்ப வரைக்கும் வடலூர்ல அணையாத ஜோதி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்த நேரம் போனாலும் சாப்பாடு கிடைக்கும். வடலூர் அந்த மாதிரி ஃபேமஸ் ஆனது. சத்திய தர்மசாலை நிறுவப்பட்ட ஆண்டு பதினெட்டு அறுபத்தி ஏழு. சத்திய ஞான சபை பார்த்தோம்னா பதினெட்டு எழுபதுல வடலூர். அடுத்து வேறு பெயர்கள், இவருக்கு என்ன வேறு பெயர்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா புரட்சி துறவி மற்றும் புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு யார் அழைச்சிருக்கான்னு பார்த்தா பாரதியார் சொல்லியிருக்கார். இப்ப பாரதியார் வள்ளலாரை என்ன சொன்னார்னு கேட்டா புரட்சி துறவி, புதுநெறி கண்ட புலவர். அது மட்டும் இல்லாம இவரை அருட்பிரகாச வள்ளலார் என்றும் இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்றும் அழைக்கப்படுகிறார்.
கூற்றுகள், இவர் தொடர்பான கூற்றுகள் பாருங்க. இறைவன் ஒருவரே, அவரே அருட்பெருஞ்சோதி. இறைவனை வந்து ஜோதி வடிவில் வழிபடலாம் அப்படிங்கிற கருத்து உள்ளவர் இவர். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சுக்காரர்கள், அவர்களின் வானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. கொரோனா வரும் வந்த டைம்ல அதுதான் சொன்னாங்க, தனித்திரு தனித்திருன்னு சொல்லும்போது இந்த கருத்தை தான் எடுத்து சொன்னாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பிள்ளை பேர் விண்ணப்பத்தில் சொல்லியிருக்கிறது. நாட்டில் நிலவிய பசிக்கும் வறுமைக்கும் ராமலிங்கர் சாட்சியாக இருந்தார். அந்த பசியை ஒழிக்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, தர்மசாலையை வந்து நிறுவியிருப்பாரு. சமய நெறியை பொறுத்த வரைக்கும் இவர் என்னென்ன கொள்கைகள் வச்சிருக்காருன்னு பாருங்க. எவ்வுயிரையும் கொல்லக்கூடாது, கொல்லாமை ரொம்ப முக்கியமானது. சிறு தெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன தெய்வங்கள் இருக்கும்போது தான் நீங்க வந்து ஆடு மாடெல்லாம் பலி கொடுக்குறோம்னு சொல்லி பலி கொடுக்குறோம், அந்த பண்ணக்கூடாதுங்கிறாரு அவரு. உயிர் பலியிடுதல் கூடாது அப்படின்னு கண்டிக்கிறாரு. பசித்தவருக்கு உணவிட வேண்டும், இதுதான் இவருக்கு கடவுள். இசைக்கருவிகளை தவிர்த்து மனமொன்றில் வேண்டும் அப்படிங்கிறாரு. சன்மார்க்க ஒழுக்க நெறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா செயல் ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். உருவ வழிபாடு கூடாதுங்கிறத ஏற்கனவே பார்த்துட்டோம். மனித இனத்திற்கு மனித இனத்திற்கு செய்யும் தொண்டு முக்தி அடைவதற்கான வழி அப்படிங்கிற கொள்கையை வந்து இவர் உடையவர். அதே மாதிரி தான் சுவாமி விவேகானந்தர் அவருடைய குருநாதரான ராமகிருஷ்ண பரமஹம்சரும் மனிதருக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்வது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதைத்தான் திருமூலர் சொல்லியிருப்பாரு. நடமாட கோயில் நம்பவருக்கு ஒன்று ஈயில். நடமாட கோயில்னா நடமாடிக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு செஞ்சோம்னா படமாட கோயில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு சென்று சேரும். ஆனா படமாட கோயில் இறைவனுக்கு நம்ம செய்யறது மனுஷனுக்கு போய் சேராது அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்லியிருக்காரு. அப்ப அதே கொள்கை இவர் உடையவர். சமூக நெறிகள் பார்த்தோம்னா சமூக பிரிவும் சாதி பிரிவும் பொருளற்றவை. எதுக்கு ஜாதி வேறுபாடெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் பொருளற்றது, தேவையில்லாதது. அறியாமையினுடைய வெளித்தோற்றங்களை சுட்டிக்காட்டி சமூக அமைப்பில் மாற்றம் தேவை என்றார். முக்கியமான பாயிண்ட் இது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை உலகத்தோர் அடையாளம் என்றார். மனித பிறவிகளிடத்தும் பிற உயிரிடத்தும் அன்பு காட்ட வேண்டும் அப்படிங்கிறாரு. அன்பு ரொம்ப போதிக்கிறார் இவரு. சாதாரண மனிதர்கள்ட்ட மட்டுமில்ல, இயற்கையிலேயே. அதை தான் என்ன சொல்றாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறார். மனுஷங்களை மட்டும் மட்டுமில்ல, ஒரு பயிர் தண்ணியில மாடி இருந்தாலே அவரால் தாங்க முடியல. இளைய இளம் சமூகத்தினருக்கு என்ன சொல்றாருன்னு பாருங்க. நல்லோர் மனத்தை நடுங்க செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாத்திராதே. எல்லாத்துக்குமே பசியோடு இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு போட்டுரு. குருவை வணங்க தயங்கி நிற்காதே, பாத்துக்கோங்க. வெயிலுக்கு ஒதுங்க விருட்சம் அளிக்காதே, தாய்மொழியை தள்ளி நடக்காதே. இது முக்கியமான ஒரு இளைஞர்களுக்கு வந்து சொல்றது. அடுத்து நம்ம பார்க்க போறவர் ரொம்ப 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 முக்கியமானவர், T N P S சிக்கு ரொம்ப பிடிச்சவர். நிறைய கொஸ்டின் இவரை வச்சு கேட்டிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர். கொஞ்சம் தான் இருக்கு இவரை பத்தி நம்ம படிக்க வேண்டியது. இதை படிச்சுட்டா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் சொல்லி வச்சுக்கலாம். பதினெட்டு நாற்பத்தி அஞ்சுல இருந்து பத்தொன்பது பதினாலு வரைக்கும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் பிறந்தார். இயற்பெயர் இவருக்கு என்ன இயற்பெயர்னு பார்த்தோம்னா காத்தவராயன். குருவோட பெயர் என்னன்னு பார்த்தோம்னா வல்லக்காலத்தி அயோத்திதாசர். இவரை பார்த்து தான் அம்பேத்கர் வந்து அவரோட குரு பெயரை வச்சுக்கிட்டார் போல் இருக்கு. சரியா? அப்போ குருவினுடைய குருவின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை மாற்றிக்கொண்டார்.
குரு பக்தி ரொம்ப அவ்வளவு அதிகமா இருந்திருக்கு. இவர் ஒரு தீவிர தமிழறிஞரும் சித்த மருத்துவரும் பத்திரிகையாளரும் சமூக அரசியல் செயல்பாளரும். இவருக்கு ஒரு பன்முகத்தன்மை இருக்கு. லாங்குவேஜை பாருங்க, அறிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி, நாலு மொழிகள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. நிறைய பேர் பாலிக்ளட், பல மொழி கற்றவங்க இருக்காங்க. ராஜா ராம் மோகன் ராய், பாரதியார், அடுத்து சிங்காரவேலன் வருவாரு. இவங்கெல்லாம் நிறைய மொழிகள் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அதனாலதான் பாரதியார் சொல்ல முடிஞ்சது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது இங்கு காணோம்னு சொல்லி பாரதியார் சொல்றாருன்னா அவருக்கு தமிழ் மட்டுமா தெரியும்? ஏகப்பட்ட மொழி தெரிஞ்சவர் பாரதியார். இப்போ சமூக நீதிக்காக இயக்கம் நடத்திய அவர் சாதியத்தின் கொடிய பிடியிலிருந்து ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெற பாடுபட்டார். ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இவருடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன். சாதிகளற்ற அடையாளத்தை நிறுவ முயன்ற அவர் சாதிய மேலாதிக்கத்துக்கும் தீண்டாமைக்கும் எதிராக கண்டன குரல் எழுப்பினார். ஒடுக்கப்பட்டோருக்கு பல பள்ளிகள் உருவாக்கப்படுறது உந்து சக்தியா வந்து இருந்திருக்காரு. இவரை என்ன சொல்லுவாங்க, அடைமொழி ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அறியப்படுகிறார். இது மட்டுமில்ல, அயோத்திதாச பண்டிதரும் தங்கவயல் அப்பாத்துரையும் பெரியாருடைய முன்னோடிகள், பெரிய பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைக்கு முன்னோடிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கம் இயக்கங்கள் ஏற்படுத்தினது தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கம் முக்கியமானது. பதினெட்டு எழுபத்தி ஆறுல ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக இவர் என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா அத்வைதானந்த சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவித்தார். ஏற்கனவே இது கேட்டிருக்காங்க. பதினெட்டு எண்பத்தி ரெண்டுல அயோத்திதாசரும் ஜான் திரவியம் என்பவரும் திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை ஒரு நிறுவி உருவாக்கியிருக்காங்க. இதுவும் கேட்கப்பட்டது. என்ன போன குரூப் ஒன்ல கேட்டாங்க, போன குரூப் ஒன்ல, ஆனா தவறா ஆப்ஷன் வச்சுட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை நிறுவியிருக்காரு. இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் போர்ல இதை கேட்டாங்க. முதல் மாநாடு எங்க நடந்ததுன்னா நீலகிரியில வந்து நடத்தப்பட்டது. பதினெட்டு தொண்ணூத்தி எட்டுல சென்னையில் சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியிருக்கார். இதை நிறுவறதுக்கு முன்னாடி என்ன எங்க என்ன பண்ணியிருக்காருன்னா இலங்கைக்கு சென்று வந்தார். பிரம்மஞான சபையை நிறுவியில் ஒருவரான ஹெச் எஸ் ஆல்காட், ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டு பேர் நிறுவியிருக்காங்க பிரம்மஞான சபையை. ஒருத்தர் ஹெச் எஸ் ஆல்காட், இன்னொருத்தர் வந்து பிளாவட்ஸ்கி. இதுல ஹெச் எஸ் ஆல்காட்டோட இலங்கைக்கு போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, பௌத்த மதத்திற்கு மாறிட்டாரு. பௌத்தத்துக்கு மாறிட்டு சென்னையில சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிறத நிறுவியிருக்காரு. இதே மாதிரி தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரும் இந்து மதத்திலிருந்து தன்னுடைய வாழ்நாள் இறுதி காலத்துல என்ன பண்ணிட்டாருன்னா பௌத்த சமயத்திற்கு மாறிட்டாரு. அப்ப அவருடைய முன்னோடின்னு சொல்லி இவரை சொல்லலாம் நம்ம. பத்திரிகைகள் பாருங்க, அடிக்கடி கேட்கப்பட்ட பத்திரிகை இந்த திராவிட பாண்டியன் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. பதினெட்டு எண்பத்தஞ்சுல திராவிட பாண்டியன் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பத்திரிகை பார்த்தோம்னா ஒரு பைசா தமிழன், இது ஒரு வார இதழ். தலைமையிடம் பார்த்தோம்னா சென்னை ராயப்பேட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அவர் காலமாகும் வரை தொடர்ந்து ஒரு பைசா தமிழன் வந்து எழுதியிருக்காரு. பிற்காலத்தில் தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஒரு பைசா தமிழன் என்னன்னு பெயர் மாத்திருக்காங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. விலை வந்து காலனாவா விலை. பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களை உண்மையான பௌத்தர்கள் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. உண்மையான பௌத்தர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் தான் உண்மையான பௌத்தர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பௌத்த சமய நிலைப்பாட்டிலிருந்து தமிழ் இலக்கியங்களுக்கும் நாட்டார் வழக்காட்டில் மரபுக்கும் புதிய விளக்கங்கள் கொடுத்த அவர் ஒரு மாற்று வரலாற்றை கட்டமைத்தார். ஒரு புதுசா ஒரு ஹிஸ்டரியை வந்து கொடுத்திருக்காரு. அது புத்திசம்ல இருந்து எடுத்துட்டு வர்றாரு அவர் கொடுக்குற ஹிஸ்டரி. மேலும் பௌத்த சமய மீட்பின் வழியாக இந்து சமயத்தை பிடித்திருக்கும் சாதிய கொடுமையிலிருந்து மக்களை விடுவிக்க எண்ணினார். சரியா? அடுத்தது ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர், இது ரொம்ப முக்கியமான ஃபேக்ட். ஒடுக்கப்பட்டவர்களை, அதாவது குறிப்பா வந்து பஞ்சமர்னு சொல்லுவாங்க, ஐந்தாவது இடத்துல இருக்கவங்க, அவங்கள வந்து சாதி பேதமற்ற திராவிடர் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அழைத்திருக்கார். அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்புல பஞ்சமர்னு சொல்லாதீங்க, சாதி பேதமற்ற திராவிடர்னே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. சாதியற்ற திராவிடர் என பதிவு செய்யுமாறு வற்புறுத்தினார். இவர் பஞ்சமர் பள்ளிகளை ஆதி திராவிடர் பள்ளிகள் என அழைத்தார். அப்ப பஞ்சமர் பள்ளிகளை யாரு முதன் முதல்ல ஆதி திராவிடர் பள்ளிகள் அழைத்தார்னு கேட்டா அயோத்திதாச பண்டிதர். இவருடைய படைப்புகள் பாருங்க. புத்தரது ஆதிவேதம், இந்திரதேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா, திருவள்ளுவர் வரலாறு, இதெல்லாம் அயோத்திதாச பண்டிதருடைய படைப்புகள். பதிப்பித்த நூல்கள் பார்த்தோம்னா போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், இது முக்கியமான ஒண்ணு. அடுத்து பாலவாகடகம், பாலவாகடம், திருக்குறள் மற்றும் ஆத்திச்சூடிக்கு பௌத்த மதம் சார்ந்த விளக்கங்களை வந்து இவர் வந்து கொடுத்திருக்காரு. பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைக்கு முன்னோடிகள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா இப்பதான் சொன்னேன் நான், அயோத்திதாச பண்டிதரும் தங்கவயல் அப்பாத்துரையும் தான் முன்னோடிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவருடைய கூற்று பாருங்க, நிலவு வளர்வது போல் அறிவை வளர்க்க வேண்டும். எப்படி நிலா வளருதோ அது மாதிரி அறிவு வளரணும் அப்படிங்கிறாரு. நமக்கு வளரணும். நமக்கு வள்ளுவர் என்ன சொல்றாரு? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கட்டணை தூறும் அறிவு அப்படிங்கிறாரு. கேணிய கிணற தோண்ட தோண்ட அறிவு வளர்ற மாதிரி நமக்கு படிக்க படிக்க அறிவு வளருங்கிறாரு. இவர் நிலா மாதிரி வளரணும் அப்படிங்கிறாரு. வானம் பொய்க்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லினா, ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது? நிறைய ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே, ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாம போறதா வானம் பொய்க்க காரணம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் அப்படிங்கிறது இவருடைய கூற்று. அப்போ பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் உண்மையான பௌத்தர்கள் யார் சொன்னா அப்படின்னு கேட்டா அயோத்திதாச பண்டிதர். இவருக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் மத்திய அரசு இவரை போற்றும் விதமாக தாம்பரம் சானட்டோரியம் பகுதியில் இருக்கும் தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்திற்கு அயோத்திதாச பண்டிதர் என்ற பெயர் வைத்துள்ளது. Wisdom Academy குரோம்பேட்டில இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. அது ஒரு முக்கியமான குறிப்பு, ஆனா அது கேட்க மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன். ரெட்டைமலை சீனிவாசனை தாத்தா என்று, இவரும் முக்கியமானவர், அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டைமலை சீனிவாசனும் தாத்தா என்று பரவலாக அன்போடு அழைக்கப்பட்டவர். பதினெட்டு ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காஞ்சிபுரத்துல வந்து பிறந்திருக்காரு. அயோத்திதாசருடைய மைத்துனர் இவரு, ரெண்டு பேர் சொந்தக்காரவங்க. தலித் இயக்க முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர். சாதி படிநிலைகளில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் ஆகியவற்றிற்காக போராடி இருக்காரு. இவருக்கான பட்டங்கள் T N P S சிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேள்வி, அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அதுல என்னன்னு பார்த்தோம்னா சாஹிப் பகதூர், ராவ் சாஹிப் ராவ் பகதூர், முதல் ரெண்டு, அதுக்கடுத்து திவான் பகதூர். சரியா? நான் என்னன்னா சபா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கேன். இப்ப ரெண்டுமே ராரான்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து எது எது சாஹிப் முன்னாடி வருமா பகதூர் ரெண்டு முன்னாடி வருமா அப்படிங்கிறதுல சபான்னு நான் ஜஸ்ட் ஞாபகம் வச்சிருக்கேன். அப்போ சாஹிப் பகதூர், ராவ் சாஹிப் ராவ் பகதூர் இருபத்தாறு முப்பது முப்பத்தாறு மூணு வருஷத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தாறு முப்பது முப்பத்தாறு எது முதல்ல? ராவ் சாஹிப் ராவ் பகதூர், அதுக்கப்புறம் திவான் பகதூர். சரியா? இதுதான் இவருடைய பட்டங்கள். எந்த வருஷங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இவரது சுயசரிதையான ஜீவ சுயசரித சுருக்கம், ஜீவிய சுரித சுருக்கம் சொல்லுவாங்க. இதை வந்து இன்னும் இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்நூல் முதன் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களில் ஒன்றாகும். முதன் முதல்ல சுயசரிதை வருதுல இதுதான் வந்து சொல்றாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது திருப்பி போட்டா தொண்ணூத்தி மூணு வரும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இவர் ஆரம்பிச்சது ஆதி திராவிட மகாஜன சபை. அது ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. பதினெட்டு தொண்ணூத்தி மூணுல. அதுக்கு முன்னாடியே பதினெட்டு தொண்ணூத்தி ஒண்ணுல இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பறையர் மகாஜன சபை அப்படிங்கறத ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு மற்றும் சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட வகுப்பாரின் கூட்டமைப்பு இது எல்லாத்தையுமே தலைவராக வந்து இருந்திருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களோடு தொடர்புடைய கேள்விகள், பிரச்சனை குறித்து இந்திய தேசிய காங்கிரஸ் நீதி கட்சி தலைவரும் தொடர்ந்து விவாதிச்சிருக்காரு. பத்தொன்பது பதினேழுல நீதி கட்சி மாநாட்டில் வந்து கலந்திருக்காரு இவரு. முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகளை சந்தித்த இரட்டைமலை சீனிவாசன் அவருடன் நெருக்கமானார். காந்தியை வந்து மீட் பண்ணியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்காலே. பதினெட்டு தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பறையன் என்ற இதழை வந்து நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னையில சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார். அடுத்து பார்த்தோம்னா பி ஆர் அம்பேத்கருடன் அம்பேத்கரோட நெருக்கமான உறவுல அவர் வந்திருக்கார். ரொம்ப நெருக்கமானவர். லண்டன்ல நடைபெற்ற வட்டமேசை மாநாடுகள் மொத்தம் மூணு நடந்தது. சைமன் கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு மொத்தம் மூணு வட்டமேசை மாநாடு நடந்தது. இதுல காந்தி கலந்துகிட்டது ரெண்டாவது மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி சார்பாக. அம்பேத்கர் மூணு மாநாட்டிலுமே கலந்துகிட்டாரு. ரெட்டைமலை சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ரெண்டு மாநாடுகள் அவர் வந்து கலந்துருக்காரு. அங்க கலந்துகிட்டு என்ன பண்ணாருன்னா விளிம்பு நிலை மக்களுடைய கருத்துக்களுக்காக குரல் கொடுத்தார். மார்ஜினலைஸ்டு பீப்புளுக்காக வந்து அவர் வந்து குரல் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வட்டமேசை மாநாடுகள் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை அறிவிக்கிறாரு. மகாத்மா காந்தி அதை எதிர்த்து எரவாடா சிறைச்சாலையில உண்ணாவிரதம் இருக்கிறார். உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது அம்பேத்கர் அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை வரவேற்கிறார். அப்ப இவரும் வரவேற்கிற ஒரு வரவேற்கிறாரு, பெரியாரும் வரவேற்கிறார், அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். ஆனா காந்தி உண்ணாவிரதம் இருந்தோடனே பிரச்சனை பெருசாகுது. அப்போ உடன்படிக்கை ஏற்படுகிறது. அந்த உடன்படிக்கை பேரு பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டவர்ல இவரும் ஒருவர், ரெட்டைமலை சீனிவாசரும் ஒருவர். இவருக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஓட்டேரி பகுதியில ஒரு நினைவு மண்டபம் வந்து கட்டப்பட்டுள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய சேவைகளுக்காக தமிழக அரசு சார்பாக என்ன பண்ணியிருக்காங்க, ஓட்டேரியில ஒரு நினைவு மண்டபத்தை கட்டி வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல இவர் இறந்துட்டார். அடுத்து யாரை நம்ம பார்க்கிறோம்னா மயிலை சின்னத்தம்பி ராஜா. இந்த மயிலை சின்னத்தம்பி ராஜா பொறுத்த வரைக்கும் பதினெட்டு எண்பத்தி மூணு பதினெட்டு எண்பத்தி மூணுல வந்து ஜூலை பதினேழாம் தேதி பிறந்திருக்காரு. சென்னையில் ஆசிரியராக தன் வாழ்க்கையை தொடங்கியவர். எம் சி ராஜா ஹாஸ்டல்ஸ் எல்லாம் இவருடைய பேர்ல இருக்கும்.
பள்ளி ஆசிரியராக தன் வாழ்க்கையை தொடங்கி பள்ளி கல்லூரிகளுக்கு பாடப்புத்தகங்களாக எழுதியிருக்காரு. பரவலாக எம் சி ராஜா என்ற மயிலை சின்னத்தம்பி ராஜா என்ன அழைச்சிருக்காங்கன்னா எம் சி ராஜான்னு அழைச்சிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த தலைவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் அப்படிங்கிறது தான் இவருக்கான முக்கியமான கேள்வி. பலமுறை T N P S C கேட்கப்பட்டது. யார் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டா முதல் முதல்ல யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து எம் சி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆதி திராவிட மகாஜன சபையின் செக்ரட்டரியா இருந்திருக்கார், செயலாளராக இருந்திருக்காரு. இது ஆரம்பிச்சவர் பதினெட்டு தொண்ணூத்தி மூணுல ரெட்டைமலை சீனிவாசன்ங்கிறது இப்பதான் நம்ம பார்த்தோம். அதுல பத்தொன்பது பதினாறுல இவர் என்ன இருந்திருக்காரு, செயலராக இருந்திருக்காரு. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்களில் இவரும் ஒருவர். அதாவது நீதி கட்சியாக பெயர் பெற்ற தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த தோற்றத்துல இவரும் ஒருத்தராக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு இருபத்தி ஆறுல சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பு, அப்ப நீதி கட்சி உள்ள வரும்போது இவரு இருக்கார். மேலும் சட்டசபையில் நீதி கட்சியினுடைய துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நீதி கட்சியிலிருந்து இவர் விலகிறார். தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இவருக்கு இருக்கு. நம்ம கூட கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு அப்புறம் ஆர்டிகல் பதினேழு விதி பதினேழு வந்து தீண்டாமையை ஒழிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடியே அதுக்கான போராட்டங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனாலதான் கான்ஸ்டியூஷன்ல அம்பேத்கர் வந்து அதை எழுதி வச்சிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பொது நீர்நிலைகள், பாதைகள் முதல் இடுகாடுகள் வரை பயன்படுத்தும் உரிமை வந்து கிடைக்கப்பட வேண்டும். பொது இடங்களை வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லுது. பதினேழு தீண்டாமை ஒழிக்கிறதுன்னு சொல்லுது. இதெல்லாம் கொண்டு வரதுக்கு காரணம் இந்த மாதிரியான போராட்டங்கள் தான். மேலும் பஞ்சமர் என்ற வார்த்தைக்கு மாற்றாக இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்னு சொல்றாரு. அப்ப இது யார் சொன்னான்னு கேட்டா எம் சி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு தலைவராக இருக்காரு. அப்போ அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டா எம் சி ராஜா. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதுக்கு அவரே தலைவராக இருக்காரு. தொடக்கத்தில் தனித்தேர்தல் தொகுதி வேண்டும் என கோரிய அவர் பூனா உடன்படிக்கை பின்னர் அந்த நிலைப்பாட்டை வந்து மாத்திக்கிட்டாராம். பூனா உடன்படிக்கை அப்புறம் அதை வந்து மாத்திட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இவரு இறந்து போயிடுறாரு. படைப்பு வந்து ரொம்ப முக்கியமான படைப்பு அப்ரஸ்ட் ஹிந்துஸ் அப்படிங்கிறது, ஒடுக்கப்பட்ட ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இவருடைய முக்கியமான படைப்பு இவர் எழுதினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சரா. அடுத்த வீடியோல நம்ம வந்து தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள் அதிலிருந்து அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். Thank you.